Welcome to climax cross talk. இன்னைக்கு நாம மாத்த போற கிளைமேக்ஸ் எந்த படத்தோடது? எந்த படத்தோடது இல்லைங்க, எந்த பாட்டோடதுன்னு கேட்கணும். ஏன்னா இன்னைக்கு நாம மாத்த போற கிளைமேக்ஸ் பாட்டோட கிளைமேக்ஸ். ஆனா எந்த பாட்டு? police kaarana kattikitta லத்தியால அடிப்பான், டாக்டரை நான் பார்த்துக்கிட்டா ஊசியால குத்துவான், ஒரு வேலை வெட்டி
வெட்டி இல்லாதவன் enakku mattum வேலை செய்வான்,
எப்படி வேலை வெட்டி போகாத
செய்வான், நல்லா வேலை செய்வான்.
இந்த பாட்டை நாம அப்படியே ஒரிஜினலா மாத்தி, அதாவது ஒரிஜினலை எடுத்து எஞ்சிட்டு அந்த ஒரிஜினாலிட்டிய அப்படியே மாத்தினா எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. உடனே உங்களுக்காக வந்து ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன். மாத்திடலாமா?
அந்த கிளைமாக்ஸ தூக்கி போடு.
எப்படி அது மாத்துறது? ஆக்சுவலா அந்த jolly o gymkhana படத்துல நம்ம பிரபுதேவா டெட் பாடி அந்த இடத்துல ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டு தான் வேலை வெட்டி. ஐயோ ரிப்பீட் வேணாம், நானும் ரிப்பீட் போயிட்டு அப்படி அந்த ரிப்பீட் போயிட்டு இருக்குமா. அப்போ அந்த டெட் பாடியே உயிரோட எந்திரிச்சு வந்து, அம்மா வேலை வெட்டி இல்லாத ஜெயம் ஜெயன்னு சொல்லிட்டு வேலை வெட்டி எங்கம்மா போறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பத்தி பாடி அந்த மடோனா செபாஸ்டின் அப்படியே கொஞ்ச நேரம் பாட்டை நிறுத்து அப்படின்னு நிறுத்திட்டு, இந்த பக்கம் நில்லு, இப்ப உனக்கு என்ன வேலை வெட்டி இல்லாத உனக்கு நல்லா வேலை செய்வான், இதுதானே வேணும்.
ஆமாடா.
அப்ப வேலை வெட்டி இல்லாத நான் எங்க போய் தேடுறது? நீ தேட வேணாம் ஜாமி, என்னை பண்ண டார்ச்சருக்கு நானே உனக்கு தேடி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு என் கூட வா அப்படின்னு நம்ம பிரபுதேவா வந்து யாரு மடோனா செபாஸ்டினை கூட்டிக்கிட்டு, மடோனா செபாஸ்டின் மட்டும் கூட்டிக்கிட்டு ஊர் ஊரா சுத்துறாரு.
நாம போவோம்.
எவன் வேலை வெட்டி இல்லாதவன் எவன் சும்மா இருக்கிறான் அவனை புடிச்சு இவ தலையில கட்டி விடலாம் அப்படின்னா அவன் தான் நல்லா வேலை செய்வான்னு சொல்லியிருக்கிறா. அதனால போன்னு சுத்துறாங்க, எங்கேயுமே கிடைக்கல.
நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
அந்த ஊர் ஊரா தேடிட்டு இருக்கிறாங்க, போயிட்டே இருக்கிறாங்க. ஒரு இடத்துல அவங்களுக்கு டயர்ட் ஆகி போய் ஒரு ஆலமரத்தடியில, முடியலப்பா முடியல, ஏமா மடோனா உனக்கு வேலை வெட்டி இல்லாதவனா தான் வேணுமா அப்படின்னு சொன்னோடனே அந்த மாதிரி இருந்துக்கிட்டு, ஆமா
செய்வான், நல்லா வேலை செய்வான்.
சரி இருமா உனக்கு கண்டுபிடிச்சு தரணும், இரு டயர்டா இருக்குது கொஞ்ச நேரம் படுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு படுக்கிறாங்க ரெண்டு பேரும். படுத்துட்டு
இப்ப என்ன சொன்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னால?
சும்மா திடீர் பையன் சொன்னேன்.
சும்மா தெரியும்னா உனக்கு அவ்வளவு கேவலமா? அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
இவங்க அப்படின்னு முடிச்சுட்டாங்க. சும்மா இருக்கிறது கஷ்டமா, வேலை வெட்டி இல்லாத சும்மா எவனோ இருக்கிறான், இங்கதான் சுத்தி இருக்கிறான், சத்தம் கேட்டுருச்சு சத்தம் கேட்டுருச்சு. நம்ம பிரபுதேவா அப்படியே எங்கேயும் இங்கேயும் சுத்துறாரு. பிரபுதேவா சுத்த மடோனா செபாஸ்டின், ஏய் இங்க என்ன தூக்குமா தூங்கிட்டு இருக்க, எந்திரி, இங்க எவனோ வேலை வெட்டி இல்லாத இருக்கிறான், சீக்கிரம் வா அப்படின்னு அப்படியே மெல்ல மெல்ல போறாங்க. அங்க போய் எட்டி பார்த்தா அந்த பக்கம் பஞ்சாயத்து நடந்துகிட்டு இருக்குது. என்னன்னா vadivelu சவுக்கு வச்சுக்கிட்டு அந்த புளி மூட்டையை பக்கத்துல உட்காந்து வச்சுக்கிட்டு
ராஸ்கல்.
கடைசியில அவனே ஒத்துக்கிட்டு, எப்பா நீ சொன்ன மாதிரி ஒரு மணி நேரம்லாம் சும்மா உட்காந்துட முடியாது, நான் தோல்வி ஒத்துக்கிறேன் அப்படின்னா சவுக்கடியில வாங்கிக்கோ அப்படின்னு வெளு வெளு வெளுன்னு வடிவேல் வந்து எடுத்து அந்த புளி மூட்டையை அடிச்சு துரத்திடுவாங்க. ஒரு மணி நேரம் சும்மா இருக்கிறது, நான் காலம் பூரா சும்மா இருக்கிறேன், எவ்வளவு கஷ்டம் தெரியுமா சும்மா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போங்களாம், சும்மா இருக்கிறது கஷ்டம் அப்படின்னு அடிச்சு துரத்திடும் போதுதான் ஐயா சாமி அப்படின்னு சொல்லிட்டு பிரபுதேவா அந்த கொடியார கூட்டமெல்லாம் கலைஞ்சு போயிட, இந்த பக்கம் வந்து மடானா இந்த பக்கம் பிரபுதேவாவும் நிக்க, மடோனா செபாஸ்டின் சொல்றாங்க அப்படியே மெய் மறந்து அதை வடிவேல பாக்குது.
ஓ, இதான் அழகுல மயங்கி விழுகிறதா?
ஆஹா, வேலை வெட்டி இல்லாதவன் இவன் தானா, இப்படிதான் இருப்பாங்களா, ஆஹா என்ன ஒரு ஆளு அப்படின்னு சொல்லிட்டு மடோனா செபாஸ்டின் அப்படியே சில மாதிரி நிக்க, இந்த பக்கம் பிரபுதேவா இருந்துகிட்டு, எப்பா இங்க பாருப்பா, வேலை வெட்டி இல்லாத தான் நம்மாவுக்கு வேணுமா, ஏன்னா அவன் தான் நல்லா வேலை செய்வானா, அவன் என்ன வேலை செய்வான் இதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ பார்த்து அதை இன்னும் செஞ்சுட்டு போ அப்படின்னு. என்ன அது, இங்க பாருமா, வேலை வெட்டி இல்லாதான் நான் தான் இப்போ வந்து நான் வேலை செய்யணும், என்ன வேலை செய்யணும், ஆனா சும்மா தான் இருப்பேன் அப்படின்னு. சும்மா தாங்க இருக்கணும், அதுதாங்க எங்களுக்கே வேணும் அப்படின்னு சொன்னோன்னையும், எங்களுக்கே வேணுமா, சும்மா இருக்கிறது ஒரு வேலையா, எவ்வளவு சம்பளம் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி வழி கட்டுன்னு ஒரு லட்ச ரூபாய் சம்பளம், நீங்க சும்மா இருந்தாவே போதும், ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் கொடு. சும்மா இருந்துகிட்டே ஒரு லட்ச ரூபாய் சம்பளமா, இது நல்ல வேலையா இருக்குதே, பாரு அங்க இங்கேயும் வந்து கடனை வாங்கி வச்சது சும்மா வச்சு இருந்துட்டு போலாம், நம்ம பொழப்பே சும்மா இருக்கிறது, பணமும் ஒரு லட்ச ரூபா வந்துடும் அப்படின்னு வடிவேலுக்கு யோசிக்கணும்னு. அப்படி என்னதாம்மா நான் வேலை பார்க்கணும், சும்மா இருக்கிறதா, என்னடா அது என்ன கேட்டாலும் சும்மா இருக்கிறதுன்னு. ஆஹ் இருங்க சொல்றேன். ஆக்சுவலா பிரபுதேவா ஸ்டார்ட் பண்றாரு என்ன வேலைன்னு. இந்த அம்மா வந்து ஒரு ஹெச்ஆர்மா, இந்த ஹெச்ஆர் vadivelu பெட்டு தயாரிக்கிற கம்பெனில இருக்குது, இது ஹெச்ஆரா இருக்குது. என்ன ஆச்சுன்னா பெட்டு தயாரிக்கிறது எல்லாமே குவாலிட்டி சரியில்லை, எல்லாம் போயிட்டு போயிட்டு ரிட்டர்ன் வருது. அதனால இவங்க ஒரு பிளான் பண்ணிருக்காங்க, அந்த பெட்டு நல்லா இருக்குதா தயாரிச்ச உடனே, அதாவது குவாலிட்டி செக்கிங், குவாலிட்டி குவாலிட்டி எப்படி ஒரு பைக் ரெடி பண்ணி ஸ்டோர் ரூம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு டெஸ்ட் டிரைவு, அங்க இங்கேயும் டெஸ்ட் ஓட்டுவாங்களே, எவ்வளவு கிலோமீட்டர் ஸ்பீட் ஓடுது, எங்க அடி வாங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு கேக்கே தயாரிக்கிறோம், கேக்கு தயாரிக்கும் போது என்ன நடக்கும், கேக்கை டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்கல்ல, அது மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு குவாலிட்டி செக்கிங் உண்டு.
அதுக்கே சுத்தி வளைச்சு பேசுற?
அதே மாதிரி பெட்டு குவாலிட்டிக்கும், பெட்டு குவாலிட்டிக்கு என்ன பண்ணும், பெட்டுல என்ன படுத்தான்னு தூங்குவோம், அந்த படுத்து தூங்குற வேலைக்கு ஒரு ஆளு வேணும். அதை நாங்க ஊரெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம், எவனுமே தூங்குறதுக்கு ஆளு கிடைக்கல. ஏன்னா உண்மையை சொல்லிவிட்டா அவன் வந்து ஈஸியா வந்துட்டு படுத்துட்டு போயிருவான்ல, உண்மையிலுமே சும்மா இருக்கிறவன் எவன் அப்படின்னு சொல்லி நாங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு ஆளை கண்டுபிடிச்சு தேடிக்கிட்டு இருந்தா, கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு தேடிட்டு இருந்தா கிடைக்கல. இங்க பார்த்தா உன் நம்பர் ஒன் சும்மா இருக்கிற ஆளு நீதான், அதனால நீங்க தான் எங்க கம்பெனில சும்மா இருந்துகிட்டு ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கணும். ஒரு லட்ச ரூபா சம்பளமா, ஐயோ ஒரு லட்சம் ஒரு லட்சம் ஒரு லட்சம் அப்படின்னு சும்மா இருந்துட்டு வேலை, சும்மா இருந்துட்டு வேலை, ஆமாமா ஆமா அதே வேலை அதே வேலை தான் அப்படின்னு. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், என்னன்னா நான் வந்து எந்த நேரத்துல சும்மா இருப்பேன், எப்படி சும்மா இருப்பேன்னு எனக்கே தெரியாது. அதுக்காக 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 அப்படின்னு ரெண்டு பேரும் வந்து எக்கோ போட்டு கேக்குறாங்க. அதுக்காக நீங்க என்ன பண்ணணும்னா, நான் எப்ப சும்மா இருப்பேன்னு தெரியாது, எப்படி சும்மா இருப்பேன்னு தெரியாது, ஆனா சும்மா இருப்பேன், அதுவும் இங்கதான் இருப்பேன், அதாவது இந்த ஆலமரத்துக்கு அடியில தான் சும்மாவே இருப்பேன். நீங்க என்ன பண்றீங்க, எல்லா மேனுஃபேக்சர் பண்ண எல்லா ப்ரொடியூஸ் பண்ண அந்த பெட்டெல்லாம் தூக்கிட்டு வந்து இங்க போட்டுருங்க. ஒவ்வொரு பெட்டா நான் சும்மா இருந்து தூங்கி சும்மா இருந்து தூங்கி டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி குவாலிட்டி ஏன்னா குவாலிட்டி பாஸ் அனுப்பிச்சு விட்றேன், நீங்க அதுக்கு மாதிரி சேல் பண்ணுங்க, எப்படி சொல்றது, ஜே ஜே உங்க சேல்ஸ் பறக்கும் பிச்சுக்கிட்டு போங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலு சொன்ன உடனேயுமே நானே அந்த அம்மா எனக்கு நல்லா சும்மா இருக்கணும் வேலை செய்யுமான்னு சொல்லிட்டு என்னை டார்ச்சர் பண்ணாங்க கூட்டிட்டு வந்தா அவன் மய நீ மயக்கம் போட்டு விழுந்தா, ரெண்டாவது இவன் மயக்கம் போட்டு விழுந்தா, என்னாச்சுன்னே தெரியலையேப்பா, கொஞ்சம் தண்ணி அதே தண்ணியை தொளிச்சு விட்டு இவளையும் எழுப்பிடலாம் அப்படின்னு இப்படி தொளிச்சு விட்டா அவளும் எந்திரிக்கிறா அப்படின்னு.
நீ நடிகண்டா நடிகண்டா.
மடோனா செபஸ்டின் எந்திரிச்சு பாக்குறான் அப்படியே வெக்கத்துல வெக்கப்பட்டுக்கிட்டு அவளுக்கு யாரு வடிவேலுக்கு பின்னாடி போய் மடோனா செபஸ்டின் ஒளிஞ்சிக்கிறான்.
ரொமான்ஸா?
பிரபுதேவா இருந்துகிட்டு என்னது ரூட்டு ராங்கா போகுதே, மயக்கம் போட்டா அப்புறம் அப்படியே வெக்கப்பட்டுக்கிட்டு பின்னாடி போய் வடிவேலுக்கு பின்னாடி நிக்கிறாளே, என்னப்பா வடிவேலு என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொன்னோன்னையும் மடோனா செபஸ்டின் அப்படியே இந்த பக்கம் இருந்துக்கிட்டு அப்படியே அவன் வடிவேலோட நின்று
என்னடி?
I love you. உத்து பார்க்காத மாமா, வெக்கமா இருக்கு.
நானு நானு அப்படின்னு மடோனா செபஸ்டின் அந்த பக்கம் சொன்னோன்னுமே வடிவேல் இருந்துகிட்டு வடிவேலு ஒரு கட்டத்துல வெக்கமாயிடுறாங்க. அது எப்படி என் வாயால சொல்லுவேன் அப்படின்னு இங்க சொன்னோன்னுமே, ஏய் ஜெய் ரெண்டு பேரும் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு. எதுவும் இல்ல, இவர் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தார்ல, அதாவது ஐயோ அதை எப்படி நான் சொல்றது, நான் மாசமா இருக்கிறேங்க
சும்மா ஒரு ஆறு மாசமா
அப்படின்னு பிரபுதேவுக்கு ஒரே ஷாக்கு. மாசமா இருக்கிறாளா, ஐயோ என்னாச்சு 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 அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னையும், ஆமா நான் பாடின பாட்டுக்கும் இதுக்கும் சிங்க் ஆயிருச்சு.
அவ எனக்கு மட்டும் வேலை செய்வா.
இவர் என்ன சொன்னாரு தெரியுமா, அந்த ஒரு கேப் கிடைச்சதே, நான் எப்ப சும்மா இருப்பேன் எப்படி சும்மா இருப்பேனே தெரியாது, அதனால நீங்க ப்ரொடியூஸ் பண்ற எல்லா பெட்டையும் இங்கே கொண்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீனை கட் பண்ண உடனேயுமே என்ன நடந்துச்சு, நீ வந்து டயர்டாகி அந்த பக்கம் சாப்பிட போயிட்டியா, நாங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்கும் போது வடிவேலு என் கையை பிடிக்க நானும் கையை பிடிக்க
ம். என் செல்லம், ம், என் பட்டுக்குட்டி.
அங்க ஒரு மாதிரி ஆகி இங்கெல்லாம் நடந்து போச்சு அப்படின்னு மடோனா செபஸ்டின் சொன்ன உடனேயுமே வடிவேலுக்காக வந்து என்னடா இது, ஒரு மணி நேரத்துல ரொமான்ஸ் பண்ணி ஒன்றரை மணி நேரத்துல கன்சீவ் ஆயிட்டியா, இது கிரேட்ரா, அப்ப நீ பாடின பாட்டு சூப்பர்மா,
அவ எனக்கு மட்டும் வேலை செய்வா.
அது அருமமா அப்படின்னு பிரபுதேவா சொல்லிட்டு, எங்க இருந்தாலும் நல்லா இருங்கப்பா, ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துல அதுதான் சும்மா இருக்கிறவன் வேலை வெட்டி இல்லாதவன் பாட்டு தூள் தூள் அப்படின்னு சொல்லிட்டு பிரபுதேவா அந்த பக்கம் போன உடனோட நாம என்ன பண்றோம், இந்த படத்தை எண்ட் பண்றோம்.
இப்போதாண்டா எனக்கு நிம்மதி.
நல்ல ஒரு எண்டா கொடுத்துருக்குறேன்னு நம்பிக்கையோட நான் கிளம்புறேன். அடுத்து ஒரு பாட்டோ இல்ல படமோ இல்ல ஒரு இன்சிடென்டோ ஒரு அரசியல் நிகழ்வுல முக்கியமான விஷயத்தை எடுத்து அதை எப்படி மாத்தலாம்னு யோசிச்சுட்டே இருங்க. நான் புதுசா ஒண்ணு எடுத்துக்கிட்டு வரேன். அது வரைக்கும் நான் பாய் சொல்லிட்டு கிளம்புறேன். பாய்.